நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அனைவருக்கும் வணக்கம். மீஞ்சூர் கிராமத்தார்ந்த அனைத்து கிராம பெரியோர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள் வந்திருக்கோம். கோட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கோம். மீஞ்சூர் குளக்கரை வரசித்தி விநாயகர் கோயிலை சுற்றுச்சுவர் அமைக்க பணி, கோவில் கட்டுற வேலையை வந்து கிராமத்தினரும் நம்ம டாக்டர் விஜயராவ் டாக்டர் சார் சேர்ந்து எடுத்து கட்டியிருக்காங்க. ஒரு தனிநபர் வந்து வழி இல்லை அப்படின்னு கேட்டு ஒரு பிரச்சனை பண்ணி அந்த சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு இடையூறாக இருக்கிறாரு. ஏற்கனவே அவங்க கேட்கக்கூடிய பகுதிக்கு அஞ்சு வழி இருக்குது. அவங்க போகக்கூடிய வழி, அவங்க வீட்டுக்கு போகிற வழி அஞ்சு வழி இருக்குது. இருந்தாலும் ஒரு நல்ல காரியத்தை கெடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தை, உள்நோக்கத்தோட யாரோட பேச்சை கேட்டுட்டு செய்கிற மாதிரி எங்களுக்கு தோன்றதுனால நாங்கள் கோட்டாட்சியர்கிட்ட கிராமத்து சார்பாக மனு கொடுத்துருக்கோம். கோட்டாட்சியர் நேரில் கள ஆய்வு பண்ணி அதுக்கு உண்டான ஆக்சஸ் என்ன இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஊடக நண்பர்கள் நீங்களும் நேரில் வந்து பார்த்து கள ஆய்வு படி நியாயத்தின் பக்கம் நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
இன்று மீஞ்சூர் கிராமத்தார் சார்பாக நமது வருவாய் கோட்டாட்சியர் அவர்களிடம் சந்தித்து நாங்கள் மீஞ்சூர் பகுதியில் புதிதாக கட்டிக்கொள்கின்ற கட்டப்படுகின்ற அருள்மிகு குளக்கரை வரசித்தி விநாயகர் ஆலயத்தின் திருப்பணி சுமார் எண்பது லட்சம் ரூபாய் செலவில் மீஞ்சூர் கிராமத்தார் அனைவரும் சேர்ந்து இத்திருப்பணியை தற்போது செய்து வருகின்றோம். அந்த திருப்பணியானது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிவந்த நிலையில் அந்த பகுதியில் முன்புறமும் பின்புறமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதற்கொண்டு இருந்த சுற்றுச்சுவர் கீழே விழுந்த காரணத்தினால் தற்போது புதிய சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியில் நாங்கள் ஈடுபடும் பொழுது சில சமூக விரோதிகள் அந்த சுற்றுச்சுவரை கட்ட விடாமலும் அந்த கோயில் வளாகத்திற்குள் ஜேசிபியை கொண்டு வந்து கோயிலை இடிப்பது போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடுவதை சம்பந்தமாக இன்று நமது வருவாய் கோட்டாட்சியரிடம் அவர் அது பற்றியும் அவரை பற்றியும் நாங்கள் புகார் அளித்துள்ளோம். மேற்படிய வரசித்தி விநாயகர் கோயில் ஆலயமானது முன்னூறு ஆண்டுகள் பழமையான மிகவும் பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயிலாகும். அந்த கோயில் கிராமத்தார் கோயில். எங்க ஊர்ல நடக்கிற நல்ல காரியத்துக்கு அனைத்துக்குமே அந்த கோயிலில் பொங்கல் வச்சுட்டு தான், கல்யாணமாக இருந்தாலும் சரி காது குத்துனாலும் சரி, அந்த கோயிலில் நாங்கள் பொங்கல் வச்சுட்டு தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பமும் எங்களுடைய நல்ல நிகழ்ச்சிகளை தொடங்குவோம். அது மாதிரி கோயில் கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் யாரும் அந்த கோயில் உள்ள போக முடியாத அளவுக்கு கஞ்சா புகைப்பவர்களும் சாராயம் குடிப்பவர்களும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும், அதாவது வெளியூர்லேருந்து ரெட் ஹில்ஸு, கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டிலேருந்து வந்துலாம் பகலில் பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் கஞ்சா அடித்து விட்டு மது போதையில் ஒரே பாட்டிலில் உடைக்கிறது, ஒரே கலாட்டா பண்ணுறது. அந்த கோயில் உள்ள நாங்கள் அந்த மீஞ்சூர் கிராமத்தார் யாருமே போக முடியாத கடந்த ஐந்து ஆறு ஆறு வருடங்களாக இந்த சீர்கெட்ட நிலை உள்ளது. அந்த நிலையை மாற்றுவதற்காக தான் கடந்த எட்டு மாத காலமாக இந்த திருப்பணியை நாங்கள் எண்பது லட்சம் செலவு பண்ணி செய்திருக்கோம். இதே நிலையில் இந்த கஞ்சா போதைவாதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் ப இருக்கிற பள்ளிக்கூடத்தில் ப படிக்கிற பள்ளி பசங்க, அதாவதுனா தெற்காக்கம் தெற்கு பகுதியிலும் வடக்கு பகு- தெற்கு பகுதியில் மீஞ்சூர் நூல் நிலையம் உள்ளது, வடக்கு பகுதியில் மீஞ்சூர் பிவிஎஸ் ரெட்டி பள்ளி உள்ளது. இதன் மத்தியில் தான் இந்த கோயில் உள்ளது. இவர்கள் என்னன்னா மதுவை அந்த கஞ்சா போதை அடிச்சுட்டு குடிக்கிற பாட்டில பெண்களுடைய கழிவறை இருக்குதுங்க. டிவிஎஸ் ரெட்டி ஸ்கூல் பெண்களுடைய கழிவறை அஜானிகள் இருக்கு. அந்த பாட்டில தூக்கி அந்த பெண்கள் மேல அடிக்கிறதும், அதே போன்று இந்த லைப்ரரி நூல் நிலைய மகளிர் இருக்காங்க, அந்த மாதிரி தான் மேற்பார்வையாளர் மீஞ்சூர் நூல் நிலைய மேற்பார்வையாளர் அந்த மாதிரி கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் நான்கு பேர் அந்த அம்மாவை அட்டம்ப்ட் ரேப் உள்ள புகுந்து மணி மூணு மணிக்கு அந்த அம்மாவை கதவு உடைச்சு உள்ள அட்டம் ரேப் பண்ணாங்க. நான் கோர்ட்லேருந்து போகிறேன் மூணு மணிக்கு அந்த அம்மா அலறி ஓட நான் கத்திக்கினேன், என்னை இது மாதிரி உள்ள வந்து என்னை வந்து வன்புணர்ச்சி ஈடுபடுறதுக்கு என்ன கஞ்சா போதை பண்ணுறாங்கண்ணா அப்படின்ட்டு. இது மட்டும் இல்லை, அந்த அம்மா பாதிக்கப்பட்டவங்க அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு லெட்டரே கொடுத்துருக்காங்க. ஒரே அட்டகாசம் அந்த கஞ்சா போதவாதிகள். அந்த இடத்துல எங்கேயோ கஞ்சா கிடைக்குது, அந்த கஞ்சா புகலிடமாகவே இருக்குது. இது கொடுத்து வந்து நாங்கள் வந்து ஸ்பெஷல் டீம் இங்குக்கும் சொல்லிட்டோம் கஞ்சா இருக்கு. ஆனால் அரசு இப்போ எடுத்த கடுமையான நடவடிக்கையினால் அளவுகள் இப்போ கண்ட்ரோல் பட்ட கண்ட்ரோல் ஆகிருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. தமிழக அரசு கடுமையான சட்டங்கள் மூலமாக இப்போ தற்போது கஞ்சாவாதிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கான். இருந்தாலும் சில சில கஞ்சாவாதி இன்னும் வந்து உட்காடுறாங்க. போதை ஆசாமிகள் க பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சாலும் சாயங்காலம் வரைக்கும் குடிச்சிட்டு பாட்டில் உடைக்கிறது. அந்த கோயில் வளாகமே தூய்மை இல்லாமல் இருக்குது. அந்த கோயில் வளாகம் தூய்மைப்படுத்துவதற்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் அந்த கோயில் வழிபாடு உகந்த இடமா மாற்றணும், புனிதமாக மாற்றணுன்றதுக்காக மீஞ்சூர் கிராமத்தார் ரெண்டாயிரம் குடும்பம் சேர்ந்து இப்போ அதனுடைய திருப்பணி செய்து கொண்டிருக்கோம். அந்த திருப்பணி தடுக்கும் நோக்கில் ஒரு சமூக விரோதி வந்து என்னன்னா அவர் லேண்ட் டிராப்பர், நிலத்தை அபகரிக்கும் செயலிலே தொடர்ந்து ஈடுபடுகின்ற லேண்ட் டிராப்பர். அந்த லேண்ட் டிராப்பர்னா இவருக்கு என்னன்னா எங்கே ஒரு காம்பவுண்ட் வால் கட்டினாலும் அந்த இடத்துல போய் பிரச்சனை செய்வது தான் தனது வாடிக்கையாக வச்சிருக்காரு. அவர் என்னன்னா இதுக்கு முன்னாடி D V S Reddy school compound wall கட்டினாங்க கிரவுண்டை சுற்றி, அங்கேயும் போய் ஒரே பிரச்சனை பண்ணி ஹெச்எம்ஐ வந்து ஒரு அவமரியாதை பேசி அங்கேயும் பிரச்சனை செய்தார். அதே மாதிரி ஆமாம், இது மாதிரி என்னன்னா எங்க வந்து அதாவது அதே மாதிரி விவேகானந்த பள்ளி அந்த கல்வி கல்வி நிலையத்தை சுற்றி காம்பவுண்ட் வால் கட்டப்படும் போது அதன் தாளாளரை தியாகராஜன் அவரை வந்து கையை உடைச்சி அந்த காம்பவுண்ட் வால் கட்ட விடாம இவன் இதே இந்த இந்த அந்த அந்த சமூக விரோதி இதே வேலை தான் அவனுக்கு. எங்கே ஒரு காம்பவுண்ட் வால் கட்டினாலும் காம்பவுண்ட் வால் கட்டினாலும் இதே மாதிரி பண்ண இதே இந்த இதே சேம் பர்சன் அந்த பர்சன் சமூக விரோதி மீஞ்சூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஒரு விநாயகர் சத்து கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய திருப்பணியை கூட நடத்த விடாம அங்க இருக்கிற புறம்போக்கெடுத்த ஆட்டிய போடுறதுக்காக அந்த திருப்பணியை செய்கிறவங்களை எல்லாரையும் அடித்து துன்புறுத்திருக்கான். அந்த சமயத்தில் இந்த தலைவர் சுப்பிரமணிய அண்ணன் அந்த நகர் ஜவஹர் நகர் மீஞ்சூர் புது பஸ் ஸ்டாண்டு ஜவஹர் நகர் அந்த சங்கத்து மக்களுக்கு சப்போர்ட்டை போய் அந்த திருப்பணி செய்து முடிச்சாங்க. இவனுக்கு எங்கேயுமே ஒரு இடத்துல திருப்பணியோ ஒரு புனரமைப்பு பணி நடந்தால் அந்த இடத்துல பிரச்சனை செய்வதை தொடர்ந்து வாடிக்கையாக கொண்டு வரான். அதனால அவன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக காவல்துறை அதிகாரியிடமும் ஆர்டிஓ அதிகாரியிடமும் நடவடிக்கை அவன் மேலே எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தற்போது புகார் அளித்துள்ளோம். புகார் அளித்துள்ளோம்.
அப்படியே அப்படியே இருண்ணா.
கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு.
அஞ்சு நிமிஷம் எடுங்கண்ணா. ஃபோட்டோனா உடனே எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு அஞ்சு செகண்ட் வீடியோ வேணும் எங்களுக்கு.
வீடியோ வச்சா கத்துறாவும் நல்லா இருக்கும்.
ராஜா லோகத்தினோடா.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.